கவுண்டமணி மேலே மரியாதை இருக்குது, ஆனால் அன்னைக்கு அவர் ஏன் அப்படி பண்ணுனாருன்னே தெரியல. இந்த மாதிரியா பிக் பாஸ் விசித்ரா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருத்தங்களை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா வந்துட்டு இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ரிலேட்டடாக விசித்ரா பேசும்போது, நான் பெரிய குடும்பம் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் சார் என்கிட்ட வந்து, நீங்கள் வந்து தயவு செஞ்சு கவுண்டமணிக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்கள் இந்த மாதிரியா சொன்னார். நான் எதுக்காக இவர் இப்படி சொல்கிறாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியா குழம்பிக்கிட்டு இருந்தேன். அவர் நீங்கள் இப்போ வந்து வணக்கம் சொன்னால் தான் இன்றைக்கி ஷூட்டிங்கே நடக்கும், இல்லைனா ஷூட்டிங் முடிஞ்சுது அவ்வளோதான் இந்த மாதிரியா சொல்ல எனக்கு என்னென்னு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறமா சரி வேறு வழியே இல்லாமல் கவுண்டமணி சார் கிட்ட போய் வணக்கம் சொன்னேன். அதுக்கு அவர் இப்படி தான் நீங்கள் வணக்கம் சொல்லுவீங்களா இந்த மாதிரியா கோவப்பட்டார். அன்னைக்கு ஏன் அவர் அப்படி பேசினாருன்னே எனக்கு இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. கவுண்டமணி மேலே எனக்கு நல்ல மரியாதை இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்போதுமே பயங்கர கலகலப்பாக இருப்பார், என்கிட்ட நல்லாவே தான் பேசுவார். ஆனால் அன்னைக்கு ஏன் அவர் அதுக்காக கோவப்பட்டார் அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல. அதே போல் அன்னைக்கு ஆக்சுவலாக அன்னைக்கு வந்துட்டு நான் மார்னிங் அவரை பார்க்கும்போதே நான் ஒரு வாட்டி வணக்கம் வச்சுட்டேன். பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நான் ஷூட்டிங்லலாம் ஏதோ ஒரு டைம் நான் அவருக்கு வணக்கம் சொல்லலை போல். ஸோ அதை மீன் பண்ணி நான் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்க ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், ஸோ எனக்கு எப்படி வணக்கம் சொல்லாமல் போகிறது அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவர் நினச்சி அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக ஏன் அவர் அன்னைக்கு அந்த மாதிரி பேசினார் அப்படிங்கிறது வந்துட்டு என்னால் இன்ன வரைக்குமே வந்துட்டு புரிஞ்சிக்கவே முடியல. இந்த மாதிரியா விசித்ரா பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு அந்த பெரிய குடும்பம் படத்தில் நடிக்கும்போது கவுண்டமணி அண்ட் அவங்களுக்கு இடையில நடந்த அந்த சின்ன ஒரு பிரச்சனை குறித்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஆக்சுவலாக விசித்ரா பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி நடிகர்களோட ஜோடி சேர்ந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸாக பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்தது அப்படின்னா அது கண்டிப்பாக பிக் பாஸ் ஷோ தான். திருமணத்துக்கு அப்புறமா சில வருடங்களாகவே நடிப்பை விட்டு விலகியிருந்த விசித்ரா இப்போ மறுபடியும் நடிப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிட்டு வர கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சீரியல் மூலியமாக தான் தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா Vijay T V Cooku with Comali ஷோக்கு வந்தாங்க. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூலிலையில் அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை தவற விட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா பிக் பாஸ் ஷோவில் வந்தாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய அளவில் அங்கேயுமே பரபரப்பை ஏற்படுத்திட்டாங்க. அதுவும் இது வரைக்குமே வயசில் மூத்த போட்டியாளர்கள் யாருமே பண்ணாத ஒரு சாதனையை இந்த சீசனில் விசித்ரா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதிகமான நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விசித்ரா இருந்த நிலையில் உள்ள மற்ற போட்டியாளர்களோடையுமே சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டும் அவங்களுடைய கருத்துக்களை தைரியமாகவும் எடுத்து வச்சதுமே இது வரைக்கும் இவங்க வாங்கியிருந்த பேரை பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே மாற்றி இருந்துச்சு. ஸோ இப்படியான நிலையில தான் இப்போது கவுண்டமணி குறித்து விசித்ரா பேசியிருக்கிற இந்த வீடியோ வந்துட்டு இணையத்தில் வைரலாகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.